பண்ணி விட்டேன். ஆர்கே தயவு செஞ்சு வாங்க, இந்த கதை சொல்லிக்கிட்டே இருந்தால் அதுக்குள்ளே எல்லாம் போயிட்டாங்க. சரி ஓகே, நான் ஃபஸ்ட்டு மந்திரத்துலேருந்து சொல்கிறேன். ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அன்பான சாய் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருந்தோம், லைவ் புஷ்ஷுன்னு கட் ஆயிடுச்சு. அதோட கண்டினியூஸ் பார்ப்போம். அந்த கோவில் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த கோவிலில் 2020ஆம் ஆண்டு வருஷாபிஷேகம் நடந்தது. வந்ததுக்கப்புறம் வருஷ கணக்காக வந்து ஒரு 1000 பேருக்கு மேலே வந்துடுறாங்க. வியாழக்கிழமைனா வந்து குறிப்பாக 1000 பேரை தாண்டிடுது. அந்த 1000 பேரில் டிவோட்டிஸ் நிறையா பேர் இருக்காங்க. அங்கே வந்து அதாவது வரவங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சர்வ் பண்ணுற நிறையா பேர் இருக்காங்க. அப்புறம் வந்து பேச நிறையா பேர் இருக்காங்க. நம்மளோட குறைகளை சொல்கிறதுக்கு பாபா இருக்கார், குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் பாபா இருக்கார். அப்புறமா வந்து ஆர்கே வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கும் ஒரு லைக் போட்டுருங்க. தெரியாமல் கட் பண்ணி விட்டுட்டேன். எல்லாம் இந்த நெட்வொர்க் இஷ்யூவால் வந்துடுச்சு எல்லாமே. வியூஸே டவுன் ஆகிறதே இந்த நெட்வொர்க் இஷ்யூவால் தான். அதுக்கப்புறமா வந்து ஆர்கே வந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் தெரியாமல் லைவை கட் பண்ணி விட்டுட்டேன். ஆர்கே இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஹலோன்னு ஏதாவது ஒரு மெசேஜை மட்டும் போட்டு விடுங்க, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் சரியா. அதுக்கப்புறமா வந்து என்டிசியோட குழுமத்துலேருந்து கட்டி அவங்களே எல்லா சேவையும் செஞ்சு அதுக்கப்புறமா வடநாட்டுக்காரவங்க தான் இப்போ வந்து தமிழ்நாட்டிலே ஆள்றாங்க பார்த்துக்கோங்களேன். இந்த கோவில்லையே வடநாட்டில் இருக்கிற 4 பேர் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, பாபாவுக்கு சேவை செய்கிறாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் பூரா தெலுங்காக இருக்குது, நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது. நம்மளுக்கு தமிழ் தான் தெரியுமே தவிர தமிழ் இங்கிலீஷ் தான் தெரியும். தமிழ்நாட்டிலேருந்து தமிழ் இங்கிலீஷ் தான் நம்மளுக்கு தெரியும். இங்கே வடநாட்டில் வந்து வடநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தெலுங்கு பேசுகிறாங்க, நம்மளுக்கு ஒன்றுமே புரியலை. இவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து பாபா பார்த்தோம், பாபாவோட சேவை செஞ்சோம், பார்த்தோமா அதாவது எப்படி சொல்லணும்னா, பார்க்கறது ஒரு நொடியாக இருந்தாலும் அதை ஆனந்தமாக அனுபவிச்சுட்டு போயிடணும். இப்போ இன்றைக்கி இருக்கோம், நாளைக்கு இருப்போமான்றது டவுட்டு தான், சரிங்களா? ஆர்கே இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க, please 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 please. அதனால் வந்து பாபா வந்து நம்மளோட இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கார். மீன்ஸ் பாபா இருக்கார், அதே மாதிரி நம்மளும் பாபாவோட இருக்கோம், அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் துணியெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் சுற்றி முற்றி பார்த்துட்டு மேலே போய் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அப்புறமா வந்து நிறையா விஷயம் பார்த்தோம் கைஸ், அதான் சொல்கிறதுக்கு வாயில வார்த்தையே இல்லை. குருஸ்தான் பாபா பார்த்தோம். அங்கே வந்து கரெக்டாக அந்தந்த டைம் தான். இப்போ காலையிலனா 6 மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க. 6:30க்கு வந்து காக்கடா ஆரத்தி ஆரம்பிக்கும். 6:50, 55 இல்லை 7க்குள்ளே முடிஞ்சிடும் காக்கடா ஆரத்தி. அதுக்கப்புறமா அந்த கொசு வலையை கழட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து 7:30க்கு, 7:30க்கு மங்கள் ஸ்நானம் நடக்கும். பாபா குளிப்பார். 7:45க்கு பாபாவுக்கு என்ன உடை, இன்றைக்கி வியாழக்கிழமையா காலைல எல்லோ கலர் போடுவாங்க, நாளை வெள்ளிக்கிழமையா சேப்பு கலர் போடுவாங்க. என்ன உடை, எந்த உடையாக ஆனாலும் இருக்கட்டும், உடையை போட்டு பாபாவுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு பாபாவுக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து 9:20க்கு காலைல சோட்டி ஆர்த்தி, சிற்றார்த்தின்னு கேள்விப்படுவீங்கள்ல, அந்த சிற்றார்த்தி வந்து 9:20க்கு நடக்கும். 9:20க்கு சிற்றார்த்தி முடிஞ்சு அப்புறம் பாபாவுக்கு அந்த கிரீடத்தை கழட்டி வச்சுருவாங்க. 11 மணிக்கு கரெக்டாக மத்தியான ஆரத்திக்கான ட்ரெஸ் பிஃபோராக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மாற்றிடுவாங்க. ஏன்னா பாபாவும் அப்போ தான் ரிலாக்ஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஏன்னா இவங்களும் வந்து அந்த பண்டர்கள் சொல்லுவாங்க தெரியுமா, பண்டர்கள் இந்த வேட்டியை கட்டிக்கிட்டு இந்த நானே செய்வேன், அதனால சொல்கிறேன். நான் வந்து சேவகன், நான் பாபாவோட அடியனாகி நான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நிறையா பேர் வந்து இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. பண்டர்கள் வந்து நிறையா பேர் வந்து வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பாபாவை வந்து வணங்குறாங்க. பாபாவை நம்புகிறவங்க வந்து என்றைக்கும் கைவிட மாட்டாங்கன்றது சும்மா சொல்லலை, அது ரியாலிட்டிலே உண்மை தான். அதாவது துவாரகாமாயி வந்து நல்லா விமர்சையாக கட்டியிருக்காங்க, சாவடியும் நல்லா கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் குருஸ்தான் பாபாவுக்கு வந்து காலையில் ஒரு தடவை தான் ட்ரெஸ் மாற்றுவாங்க. நைட்டு 8, 6:45, 7 மணிக்கு நைட்டு தான் பாபாவுக்கு ட்ரெஸ் மாற்றுவாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஒரே ட்ரெஸ் தான் இருப்பார் பாபா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேலே மெயின் பாபாவுக்கு என்னென்ன ட்ரெஸ் போட்டாங்கன்னா காலைல எல்லோ கலர் போட்டாங்க. நான் 11 மணி கோவிலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் மத்தியானம் வந்து யாரோ ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க ட்ரெஸ்ஸு. அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து பச்சை கலர் ட்ரெஸ் போட்டாங்க. ஈவினிங் வந்து இல்லை மத்தியானம் வந்து லைட் பச்சை, சாயந்தரம் வந்து டார்க் பச்சை போட்டாங்க. நைட்டு வந்து ஆஸ் யூஷுவல் எல்லோ. இந்த ரொட்டீனில் தான் போவோம். நம்ம கைக்கு என்ன கிடைக்குதோ அதை பாபாவுக்கு போட்டுருணும் கைஸ். அது பழசோ புதுசோ ஓகே, அவருக்கு எது போட்டாலுமே பிடிக்கும். ஆனந்தமாக செலவு பண்ணாமல் அவசியமாக செலவு பண்ணுறது தான் பாபாவுக்கு பிடிக்கும். அதாவது சின்ன செலவுலேயே எல்லாத்தையும் நம்ம முடிச்சுக்கிட்டு பாபாவுக்கு எல்லாமே செஞ்சுட்டு அதை மனசார செய்யணும். அதுதான் ஒரே ஒரு விஷயமே தவிர அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்று தான், மனசார செய்யுங்க, மனசார என்னை வேண்டுங்க, நான் கண்டிப்பாக உங்களோட இருப்பேன். நான் இருக்க பயமே அப்படிங்கிறாரு பாபா. நான் செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்ந்து வருகிறாயா? நான் செல்லும் இடத்திற்கு நானே உன்னை அழைத்து செல்கிறேன். நீ என்னிடம் எல்லா கவலைகளையும் பொறுப்புகளையும் விட்டுவிடு. நீ என்னை பின்தொடர்ந்தால் போதும், நான் உன்னுடன் திரும்பி வருவேன் அப்படின்றத பாபா சொல்கிறாரு. நான் சொல்லலை. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனிமேல் வந்து ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா யாராவது ஒரு ஆள் ரெண்டு பேரில் சொல்லுங்கள். அதாவது என்னென்னா, இப்போ வந்து ஜனவரி 1 ஏகதின லக்ஷார்ச்சனை. லக்ஷார்ச்சனைனா என்ன தெரியுமா? அந்த 1008 மந்திரம் சொல்லுவாங்க. அதில் நம்ம ஒரு ஒரு பூவாக வந்து போடணும். அதுதான் ஒரு ஆளுக்கு 200 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க கோவிலில். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது லட்சார்ச்சனையில் பேர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஏன்னா நான் டெய்லி இனிமேல் லைவில் சொல்ல போகிறேன். யாராவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் இது மட்டும் சொல்லுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். லட்சார்ச்சனையில் யாராவது பேர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபேமிலி இல்லை ஒரு நபருக்கு 200 ரூவான்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போர்டு பார்த்துருந்தேன், அந்த ஃபோட்டோ கூட எடுத்துகிட்டு வந்துக்கணும், மறந்துட்டேன். ஒரு ஆளுக்கு 200 ரூபா, சரிங்களா? அதனால் வந்து கலந்துக்கிறவங்க திருச்சியில் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக லைவ் போடுவாங்க. லைவ் போடலைனாலும் நான் லைவ் போடுறேன். லைவ் போட்டால் தயவு செஞ்சு வந்து கலந்துக்கோங்க. இந்த விஷயத்த சொல்கிறதுக்குன்னா நான் லைவும் வந்தேன். வேறு யாராவது வந்து ஏதாவது பேசுகிறீங்கன்னா பேசுங்க. அதாவது மீன்ஸ் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். யாராவது பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு லைக் மட்டும் போடுங்க. டபுள் டச் பண்ணி தயவு செஞ்சு லைக் போடுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கேன். யாராவது வந்து யாராவது பேசணுன்னா நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் தயவு செஞ்சு பேசுங்க. கைஸ் யாராவது எதாவது கேட்கணுன்னாலும் கேட்கலாம். இது உங்களுடைய டைம். யாராவது கேட்கணும்னா கேட்கணும்னா கேளுங்க. பார்க்குறாங்க தயவு செஞ்சு லைக் மட்டும் பண்ணிடுங்க, சரிங்களா? நாளைக்கு காலையில் நான் லைவ் வரேன். காலையிலே வரேன், நைட்டும் வரேன். தயவு செஞ்சு எல்லோரும் வந்து கலந்து. பாய் பாய். இந்த தகவலை சொல்கிறதுக்கு தான் லைவ் வந்தேன். லைவ் முடிஞ்சு. பாய் பாய் பாய். நாளைக்கு வந்துடுங்க எல்லோரும் காலையில். எல்லாரும் காலையில்.